ஒரு வயதான ஒரு பாட்டிக்கு ஒரு திருச்சபையில் வந்து 100% 100% ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு ஒன்று கொடுத்தாங்க. அப்போ அந்த ஒரு பாட்டிக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. அந்த ஒரு பாட்டிக்கு கொடுத்துட்டு அந்த அவார்டை கையில் வாங்கும்போது அவங்களுடைய கையெல்லாம் அப்படியே ரொம்ப சிவரிங் ஆகுது. அந்த பாஸ்டர் சொல்கிறார், இத்தனை நாட்கள் இந்த விசுவாசியை பார்க்குறேன், அவங்க யார்கிட்டையும் கோவப்பட்டு நான் பார்த்ததில்லை. அவங்க வீட்டில் இருக்கிற கணவனார் சாட்சி சொல்கிறாரு, எல்லாரும் எல்லா சாட்சியும் சொல்கிறாங்க, அவ்வளோ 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 எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும். ஆனால் இந்த பாட்டி மட்டும் அந்த அவார்டை கையில் வாங்கிட்டு, இல்லை இந்த அவார்டுக்கு நான் வந்து சொந்தக்காரி கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம்னா, இந்த வெத்தலை பாக்கு போடுவாங்க பாருங்களேன், அந்த வெத்தலை பாக்கு போடும்போது ஒரு ரோஜா பாக்குன்னா இப்போ ஒரு பாக்கு இருந்துச்சு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு இருந்ததில் வந்து ரொம்ப வந்து போதை மாதிரி யூஸ் பண்ணுறது வந்து ரோஜா பாக்கு. அது சிலர் வாயில் ஸ்மெல் வராமல் இருக்கிறது போடுவாங்க. ஆனால் சிலர் வந்து அந்த ரோஜா பாக்கை போடும்போது வந்து ஒரு அடிக்ஷனாகவே மாறிட்டாங்க. ஆனால் இந்த அம்மா எதுக்கு அடிக்ஷன் அப்படின்னு சொன்னால், இந்த வெத்தலை பாக்கு போடும்போது ரோஜா பாக்கை உள்ளே வச்சு ஒரு நாளில் ஒரு 8 ரோஜா பாக்காவது போடுவாங்களாம். அப்போ ஆண்டவர் வந்து அவங்க மனசில் வந்து பேசிட்டே இருந்தாராமா, நீ வந்து இந்த விஷயத்துக்கு அடிமையாக இருக்க, நீ இதை உற்று இதை உற்று அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இவங்களால விடவே முடியல. அப்போ அந்த அவார்டை வந்து திரும்பி சர்ச்சில் கொடுத்துட்டு, இதுக்கு நான் தகுதி உள்ளவள் அல்ல, என்னைக்கு நான் வந்து இந்த ரோஜா பாக்கு சாப்பிட்றத விடுறேனோ அன்னைக்கு நான் இதை வந்து திரும்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா போய் உட்கார்ந்தாங்களாம் ஒரு கிராமத்தில். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, அந்த அம்மா சர்ச்சுக்கு வர்றதுக்கு பாஸ் மார்க் போட்டார், அந்த அம்மா கோவப்படாமல் இருக்கிறதுக்கு கணவனார் வீட்டில் மார்க் போட்டார். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உன்னிடத்தில் ஒரு குறை, உன்னிடத்தில் ஒரு குறை, உன்னிடத்தில் ஒரு குறை.